ஒட்டக பால்ல டீ போடுறா, ஒட்டக பால்ல டீ போடுறான்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்? துபாயில பூரா ஒட்டக பால்ல டீ போடுறான்னு சொல்லியிருக்கேன்டா.
ஏய், ஒட்டகத்துக்கு நான் எங்க போறது? அது ஒன்னாம் கிளாஸ் பாட புத்தகத்துல பாத்துக்கிறா.
இப்போ நம்ம பார்த்தோம்னா சேலம் உயிரியல் பூங்கா போகிற வழியில் இருக்க அந்த சேலம் ரெஸ்டாரண்ட் கிட்ட நம்ம வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம ஒட்டகப்பாலில் டீ குடிக்க போகிறோம்.
உண்மையாலுமே ஒட்டக பால் இருக்குமா?
ஒட்டகப்பாலில் டீ மட்டும் கிடையாது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அது என்னென்னு சொல்லி நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். வாங்க, நீங்களும் வாங்க.
சரி வாங்க போகலாம்.
வணக்கம் sir.
வணக்கம்.
Yes.
ஒட்டகப்பால் டீ இருக்கா?
Yes, you can have it, sir.
Okay, இருக்குன்னு சொல்கிறாங்க.
இருக்குங்கிறாங்க.
ஒட்டகப்பால் tea.
Wataka Coffee.
So இப்போ பார்த்தா நம்ம கடைக்குள்ளே வந்துட்டோம். இனிமேல் என்னென்ன ஆர்டர் பண்ணுறோங்கிறத பார்த்துருவோம்.
வந்துட்டோம்.
இன்னும் ஓப்பன் பண்ணுவோம். அடடடா.
நமக்கு தேவை வந்து கேமல் மில்க் தான். அந்த கண்டென்ட்டை பாருங்கள்.
ஸோ நம்ம அதை பற்றியே பார்த்துருவோம். தான் வந்துடுச்சு நம்ம ஐட்டம்.
வந்துடுச்சு வந்துடுச்சு வந்துடுச்சு.
இது கேமல் மில்கில் இத்தனை வெரைட்டி இருக்குது. டீ, காஃபி, ஐயோ ஹாட் காஃபி, மில்க் ஷேக்கு, இத்தனை.
அண்ணா கேமல் மில்க்லேயே வந்து கோல்டு காஃபி, அப்புறமேட்டு இது என்ன Salem special herbal camel coffee
சரி, இதை பற்றி நம்ம பேசுகிறத விட இதை பற்றி தெரிஞ்ச ஒரு ஒருத்தரே பேசணும், நல்லா இருக்குமே.
நல்லா இருக்குமே,
ஸோ இதை பற்றி தெரிஞ்ச ஒரு ஒருத்தர்கிட்டே கேட்டுருவோம்.
கேட்டுருவோம்.
ஓகே சார், வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் உங்கள் நேம்?
என்னோட நேம் பிரபாகரன்.
ஓகேங்க சார்.
கேமல் மில்கில் நீங்கள் என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணுறீங்க ஷாப்பில்?
சார், இப்போ கேமல் மில்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து cold milk, cold milk with dates, tea, coffee, milk shake items எல்லாமே பண்ணுறோம். லைக் பார்த்தீங்கன்னா வந்து herbal milk shake, dry fruits milk shake, dry nuts milk shake, அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே ஹனிமூன் டிலைட்டுன்னு சொல்லிட்டு நியூலி மேரிட் கப்பிள்ஸ்க்காகவே ஸ்பெஷல் மெனு ஒன்று வச்சுருக்கோம். அதான் ஹனிமூன் டிலைட்டுன்னு சொல்லிட்டு அது ஒரு மில்க் ஷேக் ஒன்று பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட்ஸ் மில்க் ஷேக்கு, இந்த மாதிரி மில்க் ஷேக் ஐட்டம்ஸ் எல்லாமே பண்ணுறோம். ஹாட் சாக்லேட்ஸு இது எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம் சார் நம்ம.
சரி, ஓகேங்க சார். இப்போ இந்த ஒட்டக பால் குடிக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ், என்ன நல்லது?
சார், இந்த ஒட்டக பாலுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது இதுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நேம் இருக்குது சார். ஏன் சூப்பர் ஃபுட்டுன்னு கேட்டிங்கன்னா இது ஈக்குவல் டு மதர் மில்க்குங்க.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக டைஜஷன் ஆகும். ரெண்டாவது இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்சுலின் வந்து ரொம்ப ஹையாக இருக்குது சார் இந்த மில்கில். அதனால் வந்து இந்த stage one, stage two diabetic பேஷண்ட்ஸ்லாம் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களாம் வந்து இந்த மில்க் எடுக்கிறப்போ நேச்சுரலாகவே அவங்களோட சுகர் லெவலை வந்து கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கும் சார். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிட்ஸோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா high in minerals and vitamins வந்து இதில் ரொம்ப ஹையாக இருக்கிறதுனால இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா anti bacterial and anti fungal தன்மை ஜாஸ்தியாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால நீங்கள் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட இம்யூன் சிஸ்டம் வந்து அப்நார்மலாக பூஸ்டப் ஆகும், உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி.
நேச்சுரலாகவே அப்நார்மலாக பூஸ்டப் ஆகுங்க. ரெண்டாவது வந்து நம்ம உடம்புல இருக்கிற பேட் கொலஸ்ட்ரால் எல்லாமே இது வந்து பேர்ன் பண்ணுதுங்க. இதனால் வந்து உங்களோட பிளட் சர்க்குலேஷனை சீராக வச்சுக்குது. அதனால் உங்களுக்கு ஹார்ட்டோட ஹெல்த்தை வந்து இது கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுது சார். அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே ஆட்டிசம் டிசார்டர்னு சொல்லுவாங்க, அதோட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து இந்த மில்க் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க.
சார், இப்போது கேமல் மில்க்னாவே வந்து காஸ்ட்லி அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க சார்.
அது காஸ்ட் எவ்வளோ ஆகுது? ஆஃப் லிட்டர் மில்க் வந்து எவ்வளோ ஆகும்? ஒன் லிட்டர் மில்க்.
சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம சேலமில் நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் சார். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் இது வந்து இந்த கோவிட் சுச்சுவேஷனில் வந்து பர்சனல் நாங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணோம். அதுக்கப்புறமா வந்து எல்லாருமே இதை யூஸ் பண்ணுறப்ப எங்களுக்கே வந்து நல்லா ஃபீல் பண்ணணும். இப்போ என்னோட குழந்தை ஆறு மாத குழந்தையிலேருந்து என் பையனுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன் ஒட்டகப்பால். அவன் வந்து ரொம்ப அப்நார்மலாக என்ன சொல்கிறதுங்க, நல்லா ஆக்டிவாக நல்லா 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 இம்யூன் சிஸ்டம் நல்லா பூஸ்டப் ஆகி நல்லா ஆக்டிவாகவே இருக்கும். ஸோ இது நம்ம குழந்தைக்கு மட்டும் கிடைக்கக்கூடாது, சேலத்தில் இருக்கிற எல்லாத்துக்குமே கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை நாங்கள் ட்ரை பண்ணோம். ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எங்களால் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியல. ரீசன் கேட்டிங்கன்னா காஸ்ட் ரொம்ப ஹையாக இருந்தது, நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்ப ஹையாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து எங்களோட ஓன் நாங்களே ஒரு ஃபார்மில் இன்வெஸ்ட் பண்ணி நாங்களே ஃபார்ம் ரெடி பண்ணி தான் இப்போ மில்க்கை நாங்கள் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோங்க. இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறதுனால வந்து இப்போ வந்து ஒன் லிட்டர் வந்து eight double nine, half litre வந்து ஃபோர் ஃபிஃப்டின் கொடுத்துட்ருக்குறோம். இதே வந்து இன்னும் கொஞ்சம் அவேர்னஸ் நல்லா கிரியேட் ஆகி இன்னும் நல்லா பல்காக வந்து இன்னும் நிறைய பேர் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இதோட காஸ்ட்டை வந்து இன்னும் நாங்கள் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் சார். அந்த மாதிரி வரப்போ இன்னும் நல்லா ரெடியூஸ் ஆகும்
ஓகேங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டீ, ஒட்டகப்பால் டீ என்ன ரேட்?
சார். இங்கே வந்து நம்ம இப்போ சிக்ஸ்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்குறோங்க.
காஃபி?
காஃபி சேம் அதே தான் வரும் சார் உங்களுக்கு சிக்ஸ்டி ருபீஸ். மற்றபடி மில்க் ஷேக் ஐட்டம் எல்லாமே one forty rupees, hot chocolate மட்டும் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும் சார். இப்போ நார்மலாக ஒரு காஃபி ஷாப் வெளியில் போனீங்க அப்படின்னாலே நார்மல் நம்ம மாட்டுப்பால் டீ காஃபியே நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சுக்கு வருது. பட் நாங்கள் ஏன் இதை சிக்ஸ்டி ருபீஸ் வைக்கிறோன்னா எல்லா தரமான மக்களுமே வந்து இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். இதோட கான்செப்டே அதுதான், எல்லாருமே வந்து சாப்பிட்ணும், ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லாத்துக்குமே இது கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் காஸ்ட் வந்து எக்கனாமிக்கலாக வச்சுருக்கோம் சார்.
இப்போ கேமல் மில்க்னாவே வந்து துபாயில் தான் வந்து இதாகும். உங்களுக்கு எப்படி எங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகுது மில்க்?
சார் அதுதான் வந்து எல்லாரும் நினைக்கிற ஒரு தவறான இது. இது பார்த்தீங்கன்னா கேமல் மில்க் வந்து நம்ம இந்தியாவிலையும் அவைலபிளாக இருக்குது. இப்போ ராஜஸ்தான், குஜராத் இங்கெல்லாம் போயிட்டீங்க அப்படின்னா கேமல்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது. இப்போ நம்மளோட ஓன் ஃபார்மே வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் தான் இருக்குங்க. அங்கேருந்து நம்ம கறந்த உடனே இமீடியட்டாக வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் நமக்கு இங்கே ரீச் பண்ணுற மாதிரி இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார். நம்ம மில்கில் இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து மற்ற மில்க் மாதிரி வந்து இந்த பதப்படுத்துறதுக்கு கெமிக்கல் ஆட் பண்ணுறாங்க இல்லைங்களா, நம்ம அந்த கெமிக்கல் எதுவுமே ஆட் பண்ணுறது இல்லைங்க. அப்படியே ஃப்ரெஷ் பால், கறந்த பால் அப்படியே பேக் பண்ணுறோம், அப்படியே தான் இங்கே நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் சார்.
சரி, இப்போ நான் எத்தனை டைம் உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன், ஒட்டகப்பாலில் டீ வாங்கி கொடு, ஒட்டகப்பாலில் டீ வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கு நம்ம துபாய்க்கு தான் நான் போனோம்.
துபாய்க்கு தான் போகணும். அதாவது பேசிக்காக பார்த்தோம்னா அந்த வடிவேல் காமெடியில் தான் பார்த்தது, ஒட்டகப்பாலில் டீ போடுறேன், ஒட்டகப்பாலில் டீ போடுறேன்.
டீ போகிறேன்னு இது
ஆனால் இப்போ நமக்கு உண்மையாலுமே ஒட்டகப்பாலில் டீ குடிக்க போகிறோம் சார். அதாவது அந்த ஒட்டகப்பாலை என் கண்ணியாவது காமிப்பீங்களா?
தாராளமாக காமிக்கலாம் சார், ஒரே நிமிஷம் காமிக்கிறேங்க.
கொஞ்சம் காமிங்க சார்.
இது வந்து ஹாஃப் லிட்டருங்க
இதுதான் அந்த ஒட்டக பால். கைஸ் பார்த்துக்கோங்க, ஒட்டக பால்
ஒட்டகப்பால், ஹாஃப் லிட்டர் பாட்டிலு. இது வந்து ஒன் லிட்டர் பாட்டிலுங்க.
ஒன் லிட்டர் ஒட்டகப்பால்.
ஆமாங்க சார்.
கையில்.
இன்னைக்கு இன்னைக்கு தாங்க சார் என் வாழ்நாளில் நான் ஒட்டகப்பாலே பார்க்குறேன்.
வடிவேலு சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த ஒட்டக பாலை நான் டீயை குடிக்க போகிறேன். கண்டிப்பாக இதை நாங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போய் எங்கள் அம்மாட்ட கொடுத்தா எங்கள் அம்மா நம்ப மாட்டாங்க இந்த ஒட்டக பாலுன்னு சொன்னால்.
ஆக்சுவலாக ஓப்பன் பண்ணி அவங்க ஊற்றுறப்பவே அவங்க நம்பிடுவாங்க சார். ஏன்னா நம்ம நார்மல் மாட்டுப்பாலை விட ஒட்டக பால் நல்லா திக்காக இருக்கும். ஊற்றுறப்பவே அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடும்.
பயங்கர திக்னஸாக இருக்கும்,
ஆமாம் ஆமாங்க சார். நார்மல் பால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லோயிஷ் கலர் கலந்த மாதிரி இருக்கும். இந்த பால் பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டாக இருக்கும்.
பியூர் ஒயிட்டாக இருக்கும்.
பியூர் ஒயிட்டாக இருக்கும். உங்களுக்கு ஊற்றுறப்பவே நல்லா திக்னஸ் நல்லாயிருக்கும்.
டீ வந்து விட்டது.
Sir, water cup coffee.
ஒட்டக பால் coffee madam, ஏன் ஐட்டம் ஒட்டக பால் tea?
Welcome that one
Sir, water cup tea.
ஒட்டக பால் tea. Thank you madam.
Yes.
சலாமா பத்தேன்.
Welcome, sir.
சல்லாமா பத்தே.
ஓகேங்க மேடம். சரி, ஒரு வழியாக நம்மளுடைய ஆசை நிறைவேற போகுது. இப்போ நான் ஃபஸ்ட்டு டீயை டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன்.
ஆ,
பால் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்குது. மற்ற ஒரு டீயில் இல்லாத ஒரு டேஸ்ட், ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் நமக்கு தெரியுது ஆட்டோமேட்டிக்காகவே.
இந்த காஃபி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மில்க் வந்து ரொம்பவே டார்க்காக இருக்குது. அண்டு அதோட எசன்ஸ் வந்து நல்லாவே தெரியுது. நார்மலாக காஃபி குடிக்கிறதுக்கும் இதுக்கும் வந்து நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது குடிக்கும் போது உங்களுக்கே அந்த ஃபீல் ஆகும். நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குது.
இந்த ஒட்டகப்பால் டீ பார்த்தோன்னே ஒன்று ஞாபகம் வருது.
என்ன ஞாபகம் வருது?
அப்படியே கொஞ்சம் மேலே பாரு
எறும்பு பால்லையா பசு பால்லையா?
எருமை பால்ல தான்.
எது எது எருமை எருமை பால்ல போறியா? ராஸ்கல், எருமை பால்ல போறியா? ஒட்டக பால்ல டீ போடுறா, ஒட்டக பால்ல டீ போடுறான்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்? துபாயில பூரா ஒட்டக பால்ல டீ போறான்னு சொல்லியிருக்கேன்டா. சொல்றா.
ஏய், ஒட்டகத்துக்கு நான் எங்க போறது? அது ஒன்னாம் கிளாஸ் பாட புத்தகத்துல பார்த்து.
இந்த சைலம் ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் நம்ம கூட இருக்காங்க, அவங்ககிட்ட பேசலாம். அப்படியே வாங்க. Hello sir.
Hi.
Sir, நம்ம ரெஸ்டாரண்ட் சைலம் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லி பேர் வச்சது என்ன சார் காரணம்?
மலை மலை சார்ந்த பகுதிங்க. சேலமோட நம்ம ஏற்காடு ஹில் ஸ்டேஷனுக்கு கீழே வச்சுருக்கிறனால சைலம்ங்கிற நேமை சூஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
சார். அதாவது ஒட்டகப்பால் துபாய், சவுதி இங்கே தான் கிடைக்கும். இதை நீங்கள் சேலத்தில் வந்து விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்கீங்க. எந்த தைரியத்தில் இதை நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்க?
சார், நம்ம குடிக்கணும்னு ஆசைப்படுவோம் இல்லைங்களா? அப்போ குடிக்கிறதுக்காக நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம நண்பரோடைய ஹெல்ப் மூலிமா நமக்கு இது கிடைக்க ஆரம்பிச்சிது. ஸோ அதை நாங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணோம். ரொம்ப காஸ்ட் அதிகமாக இருந்ததுனால எல்லாருமே சாப்பிட்ணும் அப்படிங்கிற விருப்பப்பட்டதுனால நம்ம அதை வந்து மக்களுக்கு கொடுக்கறதுக்காக கம்மி பட்ஜெட்டில்.
சார், இப்போ இந்த ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னா கேமல் கேமல் மில்க் மட்டும்தான் ஸ்பெஷலா இல்லை வேறு என்ன ஸ்பெஷல் இருக்குது?
சார், நம்ம ரெஸ்டாரண்ட்டில் வந்து நார்மலாக கிடைக்கக்கூடிய வெரைட்டிஸும் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா பரோட்டா வந்து டுவெண்ட்டி ருபீஸ்க்கு தரோம்.
தோசை, கல் தோசை இருக்குங்க. பரோட்டா பீட்சான்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று புதுசாக வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா தொண்ணூத்தொம்பது ரூபா ரேஞ்ச் வரும். அப்புறம் ஃப்ரைட் ஐஸ்கிரீம் இருக்குங்க. ஐஸ்கிரீம் வந்து முப்பது ரூபா ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட்.
ஃப்ரைட் ரைஸில் ஐஸ்கிரீமா?
ஆ ஃப்ரைட் ஐஸ்கிரீம்.
இப்போ தான் ஃபஸ்ட்டு கேள்விப்படுறேன். அது எப்படி செய்வாங்க?
ஆ நம்ம ஐஸ்கிரீம் எடுத்து பேட்டரில் மிக்ஸ் பண்ணி பொரித்து தந்துடுவோங்க. கிட்டத்தட்ட நமக்கு உருளைக்கிழங்கு போண்டா மாதிரி வந்து வந்துடும்.
சார், ஏதாவது நீங்கள் சொல்கிறது பார்த்தா புதுசாக இருக்குது.
ஓகே
ஐஸ்கிரீமில் அது எப்படிங்க சார்? எனக்கு புரியல உண்மையாலுமே.
கண்டிப்பாக நீங்கள்
ஆடியன்ஸுக்கும் புரிகிற மாதிரி ஒரு நிமிஷம் சொல்லிடுறீங்களா?
இப்போ நம்ம ஐஸ்கிரீம் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி டீப் ஃப்ரை பண்ணி எடுத்து அது உங்களுக்கு மேலே சாக்லேட் சாஸ்லாம் போட்டு உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம்.
ம்
சார், இந்த ரெஸ்டாரண்ட் எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க?
ஒன் மந்த் பிஃபோர் ஸ்டார்ட் பண்ணோம்.
சரி சார், இந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணி ஒன் மந்த் ஆயிடுச்சு. பீப்புளோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
நல்ல வரவேற்பு வரவேற்பு இருக்குங்க. கேமல் மில்க் வந்து ட்ரை பண்ணுவாங்களான்னு நாங்கள் நினச்சோம். பட் எல்லாருமே வந்து அதை ட்ரை பண்ணணும், அதை வந்து எப்படி இருக்குது டேஸ்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. அதுவும் இல்லாமல் பீட்சா பர்கர்லாம் வந்து பெரிய ஆளுங்க தான் சாப்பிடுவாங்கன்னு நாங்கள் ஒரு ஃபீல் பண்ணோம். பட் இன்றைக்கி வந்து எல்லாருமே அதை ட்ரை பண்ணுறாங்க. நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது.
சார், அதாவது பார்த்தா கடையை பார்த்தாலே ரொம்ப ரிச் லுக்காக தெரியுது. இந்த கடையில் இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் அந்த மாதிரி ரிச்சாகவே இருக்குமா சார்?
இல்லைங்க, ரொம்ப நான் ஃபீல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா த்ரீ ஸ்டார் ஃபோர் ஸ்டாரில் வந்துட்டு நீங்கள் ஃபுட்டு எப்படி வந்து சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்களோ அதை ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் கீழே இருக்க மக்களும் சாப்பிட்ணும் அப்படின்னுங்கிறது தான் எங்களுடைய கான்செப்ட். அதுக்காக வந்து நாங்கள் இடமும் நல்லா இருக்கணும், ஃபுட்டும் நல்லா இருக்கணும், தரமும் நல்லா இருக்கணுங்கிறது தான் நாங்கள் எங்களுடைய இது.
ஓகேங்க சார். என்னென்ன டிஷ்ஷு, என்னென்ன ப்ரைஸ் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் சொல்லிடுறீங்களா?
நம்ம நார்மலாக இப்போ ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் போய் சாப்பிடக்கூடிய பரோட்டா, தோசை இந்த மாதிரி ஐட்டம்ஸும் இருக்குது சார். பீட்சா, பர்கர், சாண்ட்விச் இருக்குது. சைனீஸில் வந்துட்டு நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸு இது எல்லாமே நம்மகிட்ட இருக்குங்க. நம்மளதில் இன்னொரு ஸ்பெஷல் சார், நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு ஒரு பரோட்டா பீஸான்னு ஒன்று தரோம் சார்.
என்னங்க சார்? நைன்ட்டி நைன் ருபீஸ்க்குங்களா?
ஆமாங்க சார்,
நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு பீஸா பரோட்டா.
பரோட்டாவில் பீட்சா ரெடி பண்ணி கொடுக்குறோம் சார்.
ஓ, பரோட்டாவில் பீட்சாவா சார்?
ஆமாம் சார்.
அது எப்படிங்க சார் ரெடி? எனக்கு புரியலைங்களே.
ஆ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அதை கொடுக்குறோம் பாருங்கள்.
இந்த ரெஸ்டாரண்ட்டில் ஃபுட் டேஸ்ட் பண்ண கஸ்டமர்ஸ் வந்து நம்ம கூட இருக்காங்க. அண்ணா, ஒட்டகப்பால் ட்ரை பண்ணீங்களா? எப்படி இருந்துச்சு?
ஆ நல்லா இருந்துச்சு. அதில் டீ, காஃபி, மில்க் ஷேக் மூணுமே ட்ரை பண்ணியிருக்கோம். மூணுமே டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. இங்கே இருக்கவங்க கண்டிப்பாக வந்து இதை சாப்பிட்டு பார்க்கணும். சேலத்தில் இருக்கவங்களுக்கு இது புதுசாக இருக்கும். ஒட்டகப்பாலுங்கிறது டேஸ்ட் வந்து மற்ற மில்கோட கம்பேர் பண்ணுறப்போ ரொம்பவுமே நல்லாயிருக்கு. எல்லாருமே வந்து கன்ஃபார்மாக இங்கே சாப்பிட்ணும். இல்லை, இங்கே கிடைக்கிதுங்கிறது ஃபஸ்ட்டு நான் அதை நம்பவே இல்லை. அதுக்கப்புறமேட்டு இங்கே வந்து டேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் வந்துட்டு அது உண்மையாலும் கேமல் மில்க்குங்கிற இது இது இதானுச்சு. டேஸ்ட் நல்லாயிருக்கு.
அதாவது ஃபஸ்ட் டைம் இந்த இது குடிக்கிறோம், அந்த ஃபீல் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ரெண்டு பேருமே சொல்லுங்கள்.
அதை ஃபஸ்ட்டு குடிக்கிறப்போ ஒரு எக்ஸைட்டடாக தான் இருந்துச்சு, எப்படி இருக்குமோ என்னான்ட்டு. நான் எனக்கு ஒரு பெருசாக இது என்ன ஒரு பெரிய டேஸ்ட் இருக்காது அப்படி தான் நினச்சேன். ஒரு டீ காஃபிங்கிறப்போ நார்மலாக தான் இருக்கும்னு நினச்சேன். பட் ஆனால் இது நல்லாவே நல்ல டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. அதுவும் மில்க் ஷேக் வந்து அதில் அந்த இது நட்ஸு இதெல்லாம் போட்டு தருவாங்க. நல்ல டேஸ்ட், நல்லா ஹெல்த் பெனிஃபிட்டாக இருக்குது. நிறைய dry fruit milk shake.
Dry fruit milk shake.
அதனால் குழந்தைங்க அவங்களாம் ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை வந்து எல்லாருமே டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
ஃபஸ்ட்டு தடவை இந்த கடைக்கு நாங்கள் வரோம். இந்த போர்டை பார்த்தோம். ஒட்டகப்பாலில் ஆன்டி கேன்சர் இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் சுகர் ஏதோ கொஞ்சம் கம்மியாகுதுன்னு சொன்னாங்க. ஆல்ரெடி ராஜஸ்தானில் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களாம் அந்த டேப்லெட் சாப்பிட்டு வருவாங்க. ஒட்டகப்பாலில் சாப்பிட்டா ஏதோ கம்மியாகுதுன்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட்டு ட்ரை பண்ணலான்னு வந்தோம், நல்லாயிருக்கு.
நல்லா இருக்குது. இதில் போட்டிருக்க அந்த பெனிஃபிட்ஸ்லாம் ஓகேவாக இருக்குது.
இந்த ஒட்டகப்பால் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோடனே உங்களுக்கு எப்படிங்க மேடம், எப்படி சார் வந்து ஒரு திங்கிங் வந்துச்சு? அந்த வடிவேல் காமெடியாக தான் ஞாபகம் வந்துச்சுங்களா? எப்படி அந்த திங்க் வந்துச்சு உங்களுக்கு?
கண்டிப்பாக வடிவேல் காமெடி தான் ஃபஸ்ட்டு ஞாபகம் வந்தது. ஒரு வேளை இது ட்ரூவாக இருக்குமோன்னு பார்க்கலான்னு வந்தோம். பட் ஆனால் உண்மையாக இருக்குது, நல்லாயிருக்கு.
இந்த க ஒட்டகப்பால் மட்டும் இல்லாமல் இந்த கடையில் மற்ற டிஷ் ஐட்டம்ஸ்லாம் எப்படிங்க சார் இருக்குது?
இதோ நாங்கள் இது வாங்கியிருக்கோம், பீஸா பார்சல் வாங்கியிருக்கோம். அப்புறம் சாண்ட்விச் சாப்பிட்டுட்ருக்கோம். நல்லாவே இருக்குது, டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு. இந்த ஏரியாவில் கண்டிப்பாக இந்த கடையில் வந்து எல்லோரும் ட்ரை பண்ணணுன்னு சொல்லி நாங்கள் எல்லாத்துக்கும் கொஞ்சம் சொல்கிறோம். கண்டிப்பாக thank you.
ஓகேங்க sir, thank you thank you madam. நம்ம சேலத்தில் இந்த கடை ஓப்பன் பண்ணியிருக்கீங்க. நம்ம சேலம் மக்கள் இந்த கடையை தேடி வரணும்னா என்ன காரணத்துக்காக அவங்க தேடி வரணும்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க?
சார் தரமான ஃபுட்டு தரோம், தரமான ரேட்டில் தரோம், தரமான இடத்துல தரோம்.
சார், இப்போ எங்களுக்காக வந்து எங்கள் வியூவர்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கடையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கன்னு சொல்லிடுங்க.
சார் நம்ம இப்போ கோரிமேட்லேருந்து உயிரியல் பூங்கா ரோட்டுக்கு வர வழியில் என்ஜிஓ காலனி பஸ் ஸ்டாப்புக்கு கொஞ்சம் நியர்பையாக முன்னாடியே இருக்குது சார்.
அண்டு இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது வரைக்கும் பாய் ஃப்ரம் உங்கள் விஜய் ராம்.
Bye from Sherif.